எதுதான் ரசூலா சொல்கிறாங்க, நான் ஹவுலுல் கௌசர் எனும் தடாகத்தில் உங்களை எதிர்பார்த்து காத்திருப்பேன். இந்த ஹவுலுல் கௌசரில் மறுமை நாளில் சூரியன் தலைக்கு மேலே இருக்கும், சாப்பிட்றதுக்கு எந்த அரேஞ்ச்மெண்ட்டும் இருக்காது. சொர்க்கம் நரகம் அதுக்கப்புறம் தான். கிட்டத்தட்ட அது எவ்வளோ நாள்? ஐம்பதாயிரம் வருஷம். இங்கே உலகத்தை கம்பேர் பண்ணும்போது ஐம்பதாயிரம் வருடம் நாம் நிற்கணும், நிர்வாணமாக நிறுத்தப்படுவோம். சொர்க்கம்னு சொல்லப்பட்டதுக்கு அப்புறம் தான் ட்ரெஸ்ஸு கொடுக்கப்படும். அது வரைக்கும் ட்ரெஸ்ஸு கூட தரப்படாது. அல்லாஹ் வந்து ஏகப்பட்ட, அதுவும் சீக்வன்ஸ் இருக்குது. முதல்ல எந்த உம்மத்து விசாரிக்கப்படும், ரெண்டாவது அந்த உம்மத்தில் எந்த கால, ரசூல்லாவுடைய ரசூல்லாவுடைய உம்மத்து தான் முதல்ல விசாரிக்கப்படும். அதில் ஃபஸ்ட்டு பேட்சு சஹாபாக்கள் வருவாங்க. நம்ம நம்பர் எத்தனை வரும்? ஆயிரத்தி நானூறு வருஷம் கடந்திருக்கும். அப்போ டோக்கன் போட்டு நிற்கிற நீயே இன்னைக்கு ஏழ்நூறு கோடி பேர், ஏழ்நூறு கோடி பேரில் டோக்கன் வாங்கிட்டு நின்றுன்னு எவ்வளோ நேரம் நிற்ப நீ? ஒவ்வொருத்தரை பற்றியும் ஃபுல் வாழ்க்கை விசாரிக்கப்படும். அப்போ எவ்வளோ டைம் ஆகும்? அல்லாஹ் தான் விசாரிக்க போகிறான், ஆள்லாம் வச்சு கிடையாது. நாலஞ்சு கவுண்டர் வச்சு இந்த பத்து பேர் பார்ப்பாங்க, இங்கே அஞ்சு பேர் பார்ப்பாங்கல்ல, ஒரே கவுண்டர் தான். அல்லாஹ் தான் டீல் பண்ண போகிறான். ஏன்னா வேறு ஆள்லாம் யாரும் டீல் பண்ண போகக்கூடிய மாலிக் யௌமித்தீன்னு சொல்கிறான். அதனால் ஃபுல் டைம் எடுக்கும். ஒவ்வொரு ஆளாக டீல் பண்ணுறதுனால டைம் எடுக்கும். அப்போது அந்த நாளில் ஒரே அந்த இருக்கக்கூடிய ஒரே ஃபுட் ஐட்டம் அது. இந்த ஒரு பார்க்குக்கு போகிறோம், ஒரு மாநாட்டுக்கு போகிறோம், அங்கே போனால் ஒரே ஒரு ஸ்டால் தான் இருக்கும், ஹவுலுல் கௌசருடைய ஸ்டாலு. அந்த ஸ்டாலில் ரசூல்லா வந்து தண்ணி வச்சுட்டு இருப்பாங்க. அந்த டம்ளர் ஒரு டம்ளர் தண்ணி குடித்தா ஐம்பதாயிரம் வருஷத்துக்கு பசிக்காது, தாகமும் எடுக்காது. இது ஒன்று தான் சோர்ஸு. முதல்ல இதுதான் நடக்கும், அதுக்கப்புறம் தான் விசாரணை. முதல்ல ஹவுலுல் கௌசர் தான் ஃபஸ்ட்டு சீனே இதுதான். அந்த இடத்துல ரசூல்லா நின்றுருப்பாங்க. அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, நான் காத்துட்ருப்பேன், யார் என்னை கடந்து செல்கிறாரோ அவர் அதனை அருந்துவார், யார் அதனை அருந்துகிறாரோ அவருக்கு ஒருபோதும் தாகம் ஏற்படாது. என்னிடம் சில கூட்டத்தினர் வருவார்கள், அவர்களை நானும் அறிவேன், அவர்களும் என்னை அறிவார்கள். அப்போனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்தவர்கள். அவங்கள பார்த்தா சொல்லுவான், அட நீயா, அட அட நீயா அப்துல்லா, நீயாப்பா அந்த வீட்டில் இருந்தியே, அஞ்சாவது வீட்டில் இருந்தியே, நீ தானே அப்படிங்கிற மாதிரி தெரியும். அவர்களுக்கு அவர்களும் என்னை அறிவார்கள். பின்னர் எனக்கும் அவர்களுக்கும் இடையே திரையிடப்படும். நடுவில் ஒரு ஸ்கிரீன் போட்டுருவான் அல்லாஹ். அவர்கள் என்னை சேர்ந்தவர்கள் என்று நான் கூறுவேன். யாரெல்லாம் அவங்க என்னுடைய தோழர்கள், என் கூட இருந்த, ஏன் என் காலத்தில் அவங்க முஸ்லீமானாங்க, எதுக்கு அந்த ஸ்க்ரீன் அவங்கள போட்டு தடுக்கிற அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அவங்க சொல்லுவாங்க, உமக்கு பின்னால் அவர்கள் எதையெல்லாம் புதிதாக உருவாக்கிவிட்டனர் என்பது உமக்கு தெரியாது என்று கூறப்படும். நீங்கள் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவங்க கரெக்டாக இருந்தாங்க, நீங்கள் மரணிச்சதுக்கப்புறம் அவங்க என்னெல்லாம் பண்ணாங்க, புதுசு புதுசாக நீங்கள் கற்றுக் கொடுக்காததெல்லாம் அவங்க தீனாக்குனாங்க, வரம்பு மீறினாங்க. இதான் சொல்கிறேன்ல, இந்த மார்க்கத்தில் வரம்பு மீறாதீர்கள்ங்கிறதுக்கு அந்த இடத்துல அல்லாஹ் ரசூல்லா சொல்கிறாங்க. அப்போது ரசூல்லா என்ன சொல்லிடுவாங்க, எனக்கு பின் மார்க்கத்தை மாற்றியவர்களுக்கு கேடுதான்.
எனக்கு அப்புறம் தீனை மாற்றிட்டாங்களா அப்போ கேடு தான். தீனை மதமாக்கிட்டாங்க, அது தீனு. இது இப்போ நாம் வச்சிருக்கிறது என்ன? மதம். தீனுங்கிறது ரூலிங்கில் இருக்கும். தீனுங்கிறது எல்லாருடைய நலன்களையும் ப்ரொடெக்ட் பண்ணும், ஏழைகளையும் பணக்காரர்களையும் பேலன்ஸ் பண்ணும். மதம்ங்கிறது வெறும் வழிபாடு, இது வந்து பஜனை. இன்றைக்கி மதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வேல்யூவே கிடையாது. இன்றைக்கி தீனுக்கு தான் டிமாண்டு. கேபிட்டலிசம் ஒரு தீனு, கம்யூனிசம் ஒரு தீனு. சரியா? அப்போ இந்த இடத்துல ரசூலா என்ன சொல்கிறாங்க? எனக்கு பின் மார்க்கத்தை மாற்றியவர்களுக்கு கேடுதான் கேடுதான் என்று நான் கூறுவேன். அதுக்கப்புறம் அவங்க சொல்கிறாங்க, நியாயத்தீர்ப்பு நாளில் இது இது சொல்லிட்டு இப்போ இது ஒரு முக்கியமான ஹதீஸு. இது புகாரில் ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தஞ்சு, ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஆறு. இதை வந்து ரசூல்லா இன்னொரு ஹதீஸ்லையும் சொல்கிறாங்க. இது அலி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸு. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மதீனா நகருமானது அங்குள்ள அயிர் மலையிலிருந்து சவுர் மலை வரை புனிதமானதாகும். இந்த மலையிலிருந்து இந்த மலை வரைக்கும் மதீனாவுடைய ஜோன். அவங்க என்ன சொல்கிறாங்க? அதில் யார் புதிதாக ஒன்றை ஏற்படுத்துகின்றார்கள், இந்த இடத்துல இருந்துக்கிட்டு யாராவது என்னுடைய வழிமுறையை மாற்றினாங்களோ அல்லது புதியவற்றை புகுத்துபவனுக்கு அடைக்கலம் அளிக்கின்றானோ, அப்படி கண்கூட தீனம் மாற்றப்படுது. மாற்றப்படும் போது அவனுக்கு இவன் சப்போர்ட் பண்ணுறான், பண்ணு நான் இருக்கேன் அவன் கூட அப்படின்னு சப்போர்ட் பண்ணுறான். அவர்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னா, அல்லாவின் சாபமும் வானவர்கள் மற்றும் அனைத்து மக்களின் சாபமும் உண்டாகும். மேலும் அவன் செய்த கடமையான வழிபாடு, தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜு, கூடுதலான வழிபாடு, நஃபிலு, தர்மம், தஸ்பி, உம்ரா, சதகா, மறுமை நாளில் அவனிடம் இருந்து அல்லாஹ் ஏற்க மாட்டான். Total zero. நம்ம ஹாப்பி எதில் ஆயிட்டு இருக்கோம்? ரெண்டு உம்ரா, மூணு உம்ரா, நாலு ஹஜ்ஜு, வருஷம் வருஷம் ஹஜ்ஜு, வருஷம் வருஷம் ரம்ஜானில் ஃப்ரண்ட் ரோவில் ஈத்திகாஃப் உட்கார்றோம். என்ன தான தர்மங்கள் ஜபர்தஸ்தாக இருக்குது. ஆனால் குரான் என்ன சொல்லுது? ஐடியாவே கிடையாது. ரசூல்லா என்ன சுமத்திட்டு போனாங்க? ஐடியாவே கிடையாது. ரசூல்லா ஒரு பொறுப்பு சுமத்தியிருக்காங்க. இதை பற்றி நம்முடைய உலமாக்களுக்கு போதுமான தெளிவு இருக்கா? இல்லை. ஃபாலோயர்ஸ் முஸ்லீம்களுக்கு யாராவது போதுமான தெளிவு இருக்கா? இல்லை. திங்க் டேங்க்ஸ், திங்க அறிவாளிகள், புத்திஜீவிகள், அரசியல் தலைவர்கள், வழி நடத்தக்கூடிய தலைவர்கள் இருக்கிறாங்க இல்லையா, ஒவ்வொரு கட்சி வச்சுக்கிட்டு எங்களுக்கு பின்னாடி வாங்க, நாங்கள் லட்சக்கணக்கான பேரை கைட் பண்ணுவோம், அவங்களுக்கு இந்த கிளாரிட்டி இருக்கா? இல்லை. ராஜாக்கள் மன்னர்களுக்கு கிளாரிட்டி இருக்கா? இல்லை. அதுதான் ரசூலா சொல்கிறாங்க, அடைக்கலம் கொடுத்தா, யாராவது ஒருத்தர் பிதத்துக்கு அடைக்கலம் கொடுத்தா அவனும் நாசம், அவனுடைய அமலும் நாசம், எதுக்கும் வெயிட்டே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது முஸ்லீமில் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி நாலாவது ஹதீஸ்.